சித்ரா ஒரு கல்யாண பெண் எப்படி வந்து மனக்கோலம் அணைவாங்க அலங்காரம் பண்ணிட்டு பரமாத்மா அறவான என்ன வரம் கொடுத்தாங்கன்னா என்னோட அம்சமான திருநங்கையில் பூமி இருக்கிற பேருக்கும் திறப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே ஒரு ஆண்மகனோட சேரணும் அது விதி அந்த திருநங்கை வந்து அந்த ஆணோட சேரும்போது தலையை விடிய மாத்திரைகள் சக்தி ஒன்னுக்கு

கோயிலுக்கு போறதுனா மாட்டம் இருந்ததானே அந்த கோயிலுக்கு தூக்கி வருவேன் இல்ல நீ போவியா இன்னைக்கு வந்து மதுரை மீனாட்சி அம்மனுக்கு வந்து இது உலகமே போய் நிக்குது நான் சும்மா ஒரு பெண் வந்து அமங்களமான இருக்கு தாலி யார் கட்டுறாங்களோ அவங்களே யார் தருவாங்க நீங்க யாரோ தாலி கட்டி முடியாது யாரோட தாலியை அரசிட முடியாது அவ்வளவுதான் அத்த வருஷம் அவங்க இருக்க மாட்டாங்க ஸ்டடியின் சிங்கப்பூர் ஒரிசி எஸ் இசி என்ட்ரி டு கனடா யூகே ஈரோ ஆஸ்திரேலியா நியூசிலாந்து ஃபார் அட்மிஷன் காண்டாக்ட் செவன் நயன் ஜீரோ ஃபோர் செவன் ஒன் ஜீரோ ஃபைவ் ஒன் டூ இழகிரம் நேயர்களுக்கு வணக்கம் இன்னைக்கு நம்ம கூட வந்து சாமுண்டி மலைக்காமா தான் இருக்காங்க வணக்கம்மா அம்மா இப்ப கூவகம் திருவிழா பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன் பார்த்திருக்கேன் ஆனா உண்மையிலேயே இந்த கூவம் திருவிழா வந்து எதுக்காக வந்து திருநங்கைங்களுக்கு இவ்வளவு ஒரு ஃபேமஸ் ஆ இருக்கு அவங்க இவ்வளவு பிரம்மாண்டமா கொண்டாடுறாங்க சீ அந்த காலத்துல வந்து எல்லாருக்குமே தெரியும் மகாபாரதத்துல வந்து போர் நடக்கும் ஒரு உயிர் பலி தரணும் ஒரு கலைவழி தரணும் அந்த கலவழியில் வந்து அறுபத்தி நாலு லட்சங்களை பிறந்த ஒரு ஆண்மகனை வந்து பலி கூட்டினோம் அப்போது இதில் மூணே மூணு பேர் தான் வந்து பர்ஃபெக்டாக இருந்திருக்காங்க முதல்ல யாருன்னா கிருஷ்ண பரமாத்மா ரெண்டாவது அர்ஜுனன் மூணாவது அரவான் இப்போ இந்த அரவான் யாருன்னு பார்த்தீங்கன்னா அர்ஜுனனோட ஆறாவது மனைவி உலூபி அவங்க வந்து ஒரு நாக கண்ணகி அந்த அம்மாவோட மகன் தான் அரவான் சோ இதுல வந்து ஏன் வந்து அரவானை செலக்ட் பண்ணாங்கன்னா இப்போ கூத்தாண்டவர் இருக்கார் அதாவது அந்த ஊர்ல அவர் இருக்கிறதால அவர் பேர் அந்த கூத்தாண்டு சேர்ந்து வருச்சு பட் ஆனா வந்து அரவான் தான் அவர் பேர் கிருஷ்ண பரமாத்மா வந்து பலி கொடுக்க வந்து பரமாத்மா தெய்வம் அவர் சோ தெய்வத்தை வந்து பலி கொடுக்க முடியாததுனால அடுத்தது அர்ஜுனன் பலி பலி கொடுக்க முடியாது அர்ஜுனன் வந்து அவர் தான் ஈரோவை அந்த கதாபாத்திரத்துக்கு பார்த்ததுக்கு முக்கியமானவர் அவர் தான் சோ அவரையும் வந்து கொடுக்க முடியாது அப்போ அரவனை வந்து செலக்ட் பண்றாங்க அப்போ இவங்க அர்ஜுனன் என்ன பண்ணுறது என்னால் போய் அரவணைகிட்ட பேச முடியாது ஏன்னா என்னோடய மகன் நம்ம என் மகன் போய் நான் பெரிய கொள்ள முடியும்னு சொல்லி கேட்குறப்போ கிருஷ்ண வரம் வர கேட்குறாரு இந்த மாதிரி வந்து இந்த உன்னை தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு அப்போ அரவான சரி நல்லது என்னோடய குடும்ப வளர்ச்சிக்காகவும் என்னை நம்பி இவ்வளோ பெரிய பொறுப்பு என்னை வந்து என்னால் ஒரு விஷயம் சக்ஸஸ் ஆகும்னா அது நல்லது நான் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறேன் பட் ஆனால் எனக்கு வந்து மூன்று வரம் வேணும்னு சொல்லிட்டு இவர் கேட்குறாரு என்னென்ன வரம்னா ஃபர்ஸ்ட் வரம் எனக்கு கல்யாணம் ஆகாது சின்ன எனக்கு கல்யாணம் பண்ணணும் ஒரு ஆண்மகன் எனக்கு கல்யாணம் பண்ணணும் என்னோட மனைவி நான் இறந்த பிறகு எனக்கு சகல விதமான சம்பிரதாயங்கள் சாங்கியங்கள் செய்யணும் என்னோட பின்னாடி வர சன்னதிகள் இருக்குன்னு சொல்ல சொல்றாரு முதல் வரம் அப்போ கிருஷ்ணபர்த இது வந்து கிருஷ்ணபரம் சொல்றாரு இரண்டாவது வரம் என்ன கேட்கறா எனக்கு வெட்டினாலும் எனக்கு வந்து இந்த பதினெட்டு நாள் நடக்க போற இந்த குருஷேத்திர போர் இந்த போரோட முடிவு வரைக்கும் நான் இருக்கணும் யாரு ஜெயிப்பாங்க எப் சொல்லிட்டு நான் பார்க்கணும் சொல்லிட்டு அவர் சொல்றாரு மூணாவது வரம் நான் இறந்த பிறகு அதாவது எல்லா விதமான சம்பிர சாங்கியங்கள் இந்த எனக்கும் வந்து கிடைக்கணும் கடைசி வரைக்கும் சொல்லிட்டு சொல்லிடுறாரு அப்போ கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்றாரு ஏழேல பதினாலு லோகத்திலயும் பெண்களை தேடுறார் பாதா லோகத்துல நாகலோகத்துல சொர்க்கத்தில் தேவ லோகத்தில் அத் பூலோகத்தில் என்ன எல்லா லோகத்தை தேடும் பொழுது யாருமே பொண்ணு கொடுக்க ஒத்துக்கலை ஏன்னா எந்த பெண்களும் ஃபஸ்ட்டு ஒத்துக்கல ஏன்னா எல்லா பெண்களுமே என்ன சொல்லுவாங்க நாங்கள் வந்து சுமங்கலியாவும் தான் நாங்கள் போகணும் எங்கள் புருஷன் இருக்க சொல்ல நாங்கள் போயிடணும் எங்கள் புருஷன் இல்லாமல் நாங்கள் எப்படி போகிறது அதுவும் இல்லாமல் கல்யாணம் பண்ண நாளைக்கு தாலி கட்டுறதுக்கு யாரும் ஒத்துப்பாங்க யாருமே ஒத்துக்க மாட்டாங்க அந்த மாதிரி வந்து இவரும் வந்து தேடி தேடி பார்க்குறாரு எல்லாருமே தேடுறாங்க யாருக்குமே கிடைக்கல சரி அப்புறம் என்ன பண்றாரு கிருஷ்ணபடுறதான் சரி நாலு கிட்ட வருது வேற வழி இல்லாம இவரே வந்து மோகினி அம்சம் எடுத்தார் அதாவது மோகினி சீ மகாவிஷ்ணு வந்து தசாவதாரம் நமக்கு தெரியும் ஆனால் அதை தவிர்த்து எத்தனையோ அவதாரங்கள் வந்து அவர் எடுத்துக்கிறார் அதுல ஒரு அவதாரம் மோகினி அவதாரம் ஸோ இந்த மோகினி அவதாரம் எடுத்து என்ன பண்றாரு அரவானோட கல்யாணம் பண்ணிக்கிறார் கல்யாணம் பண்ணோன்னா அது அரவானுக்கு தெரிஞ்சுது சொல்லிடுறாரு நீங்க வந்து ஏன் இப்படி பண்ணீங்க நான் ஒரு பெண்ணை தானே வந்து கொண்டு வர சொல்றேன் நீங்க ஏன் வந்து அவதாரம் மாறி நீங்களே ஒரு பெண்ணாக திருமணம் ஆகிட்டீங்க சொல்ல அப்பாவை சொல்றது இல்ல நான் போய் தேடி பார்த்ததுப்போ யாருமே ஒத்துக்கல ஒத்துக்காம நான் என்ன பண்ண முடியும் பாக்க அந்த காலத்திலயே வந்து ஒரு பெண்ணோட சம்பந்தப்பட்ட பிறகுதான் ஒரு ஆணைய திருமணம் பண்ணி வைக்கிறாங்க ஜபர்தஸ்தி பண்ணியோ ஃபோர்ஸ் பண்ணியோ கட்டாயப்படுத்தி பண்ணல எவ்வளவு அழகா சொல்லி சொல்றாங்க பாருங்க அவர் நினைச்சாருன்னா யார வந்தாலும் இப்ப கல்யாணம் பண்ணா ஆகணும் ஆனா அவர் பண்ணல தெய்வமா இருந்தாலும் பெண்ணோக்கு எத்தனை உரிமை கொடுத்துருக்காங்க எத்தனை முன்னுரிமை கொடுத்துருக்காங்க பாருங்க சரியா அப்படி ஆகுது அப்ப என்ன ஆகுது நீ கவலைப்படாத நீ உனக்கு வந்து நான் நீ கேட்ட மாதிரி அந்த வரத்தை நான் கொடுக்குறேன் நீ கொல்லப்பட்டாலும் அதாவது வெட்டப்பட்டாலும் இந்த நம்பிக்கைக்கு தான் காலிதான் பலி மகா காளி தான் பலி பலி கொடுக்க கொடுத்தாலும் உனக்கு எல்லா விதமான சங்கத சாங்கியங்களை நானே இருந்து உனக்கு பண்ணணும்னு சொல்லிட்டாரு அப்போ ரெண்டாவது உயிர் கேட்குறது அப்ப நான் வந்து வந்து வெட்டிட்டா எப்படி நான் வந்து எனக்கு வந்து நான் உயிர் தெரிஞ்சு நான் பார்ப்பேன் சொல்லிட்டு அப்போ கிருஷ்ணபுரம் பார்த்து காளி தேவி வேண்டா அம்மா தாயே உனக்கு தான் இந்த உயிர் வந்து கொடுக்க போறோம் நீ வந்து இதுக்கு வந்து நீ நினைச்சா தான் அந்த உயிரை திருப்பி கொடுப்போம் சொல்லிட்டு அதனால தான் வந்து பலி கற்று சக்தி உண்டு ஸோ பலி தெய்வத்தை மகா காளி தான் பலினாவே காளிக்கு தான் அது போய் சேருமே மற்றதான் ரெண்டாவது தான் அப்போ இந்த அம்மா வந்து என்ன சொல்றா ஒரு தடவை நீங்க பலி கொடுத்தது கொடுத்து தான் பலி நான் ஏத்துக்கணும்னா அது மறுபிறவை கிட்ட முக்தி கொடுத்துருவேன் நான் பட் ஆனாலும் உங்களோட இந்த வேண்டுதலுக்காக நான் ஒரே ஒரு ஆப்ஷன் நான் கொடுத்து சொல்றேன் என்ன ஆப்ஷன்னா உடலை உடலை வந்து என்னால உயிர் தர முடியாது இப்போ பலி கொடுத்துட்டு திருப்பி உடலையும் தலையும் சேர்த்துட்டா அப்புறமா வலி கொடுத்துட்டு அர்த்தமில்லாம ஆயிடுவேன் கரெக்டான அதெல்லாம் அம்மா என்ன சொல்றாங்க உடலை என்னால திருப்பி கொடு பட் ஆனா அந்த தலைக்கு என்ன உயிர் தர அந்த குருஷேத்திர போர் முடிவுக்கும் அந்த தலை வந்து இருக்கட்டும் அதுக்கப்புறம் நான் எடுத்துக்கலாம் அம்மா சொல்லிடுறோம் அப்போது அந்த தலையாகப்பட்டது வெட்டப்பட்ட தலையாகப்பட்டது என்ன ஒரு மலை மேலே வச்சுருக்காங்க மலை மேலே வச்சு அந்த குருஷேத்திர போரை பார்க்குற மாதிரி அந்த தலைக்கு மட்டும் உயிர் உயிர் கொடுத்து அந்த தலை வந்து பார்த்து நிற்கும் அதுக்கப்புறமா முடிஞ்ச பிறகு இவர் வெட்டிப்பட்டதில் வெட்டப்பட்ட பிறகு கிருஷ்ண பரமாத்மாவை நல்லா கேட்டுங்க கிருஷ்ண பரமாத்மாவை அந்த பரந்தாமனை அந்த மௌனிவாதம் எடுத்து வெள்ளை புடவை கட்டி என்ன அந்த தாலியெல்லாம் அறுத்து வலியில் உடைச்சி பூ போட்டு இழந்து ஒரு பெண்ணுக்கு ஒரு பெண் கணவன் இழந்த என்னென்ன சாங்கிய சம்பிரதாயம் பண்ணுவாரோ அத்தனையுமே பண்ணி அவர் வந்து இருந்தால் தான் அதனால தான் கிருஷ்ண பரமாத்மா அரவானுக்கு என்ன வரம் கொடுத்தான்னா என்னோட அம்சமான திருநங்கைகள் இந்த பூவில பூமி இருக்கிற வரைக்கும் பிறப்பாங்கன்னு சொல்லிட்டாங்க அதனால நீங்க இன்னைக்கு ஒரு அதிசயம் என்னன்னா நீங்க எவ்வளோ எத்தனை வருஷம் இல்லை இன்னும் எத்தனை வருஷம் கழிச்சு போனாலும் அந்த திருநங்கள் அந்த அந்த பூஜையில இருப்பாங்க இதுக்கு முன்னாடி எத்தனை எத்தனை யுகங்கள் கடந்து வந்திருக்கும் எத்தனை வருஷங்கள் கடந்து வந்திருக்கும் எத்தனை ஆயிரம் வருஷங்கள் இன்னைக்கு கடந்து இந்த பூமி இருக்கும் இன்னைய பேருக்கும் ஒரு நாள் கூட அந்த திருநங்கை போய் காலை வைக்காம இருந்ததே கிடையாது எவ்வளவு பெரிய இது அப்போ இது யார் தாலி கட்டுவாங்கன்னா அங்க இருக்க பூசாரிகள் என்ன பண்ணுவாங்கன்னா காப்பு காப்பு கட்டிக்குவாங்க ஃபர்ஸ்ட் விரதம் இருந்து அவங்க காப்பு கட்டிக்குவாங்க அவங்களே அன்னைக்கு அரவானா பாவிப்பாங்க திருநங்கை அத்தினி பேருமே தாலி கட்டும் கரெக்டாக சித்ரா அன்னைக்கு தான் இந்த ஃபங்க்ஷன் நடக்கும் சித்ரா பவுர்மையை அன்னைக்கு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஒரு கல்யாண பெண் எப்படி வந்து மனக்கோலம் அணைவாங்க நெத்தி சுட்டில இருந்து ஜடையில இருந்து மாலையில இருந்து இருந்து கை வலையிலேருந்து இருந்து நகை ஆபரணங்கள் இருந்து பட்டு புடவையிலேருந்து இருந்து ஒட்டியானத்துல இருந்து அத்தனையுமே அவ்வளோ அழகா அலங்காரம் பண்ணிட்டு முன்னாடி போய் கூத்தாண்டு போய் நிற்பாங்க நின்ற பிறகு பாங்க சொல்றப்ப எனக்கு உடம்புலாம் போய் புள்ள இருக்கு அவங்க வர திருநங்கைகள் எல்லாருமே வந்து ஒரு கல்யாண பெண்ணாவே ஆமா கல்யாண பெண்ணாக போயிட்டு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்துக்கு மேல வருடம் வருடம் இன்னைக்கும் அதிசயம் நடக்குதுன்னா அதுக்கு இனி கூத்தாண்டூரும் அந்த கிருஷ்ண பரமாத்மா மட்டும்தான் இந்த அப்படியும் இந்த மகா காளியம் இருக்கிறான் ஏன்னா நீங்க கூத்தாண்டுக்குள்ள உள்ள போக சொல்லவே அந்த ஊர் எல்லையிலே பாத்தீங்கன்னா அதாவது அந்த ஊர் எல்லை இப்போ விழுப்புரம் போயிட்டு உள்ளே போனோம் அந்த ஊர் கூவகம் அந்த ஊர் பேர் கூவகம் தான் ஒரு பேர் கூத்தாண்டு சொல்லி வந்துச்சு என்ன பாத்தீங்கன்னா அந்த என்ட்ரன்ஸ்ல இந்த அம்மா இருப்பான் உருவம் இந்த அம்மா பத்திரகாளி பார்த்தீங்க அந்த அம்மாவுக்கு ஃபஸ்ட்டு படையல் போட்டு தான் உள்ள போவாங்களே எல்லாருமே ஏன்னா இந்த அம்மாவுக்கு தான் பலி கொடுத்தது அந்த அம்மாவுக்கு படையல் போட்டு தான் உள்ள போவாங்க உள்ள போயிட்டு தாலி கட்டுவாங்க தாலி யார் கட்டுவாங்கன்னா அந்த பூசாரிக்கு தான் அவங்க காப்பிட்டுக்குவாங்க காப்பிட்டு இருப்பாங்க அவங்க ஒரு நூறு நூற்றி ஐம்பது பேர் இருப்பாங்க ஒரு நாளைக்கு எத்தனை பேர் வருவாங்க அங்கே ஒரே நாள் தான் ஒரே நாள் தான் நடக்கும் வருஷமெல்லாம் நடக்காது ஒரே வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அவரோட கதவே துறப்பாங்க மற்றபடி அங்கே உருவமே கிடையாது வெறும் ஊஞ்சல் மட்டும் தான் இருக்கும் அந்த வருஷத்துக்கு மட்டும்தான் அவரோட தலை அங்க வைப்பாங்க அவ்வளவுதான் அந்த தலை வந்து வெளியே வரும் வெளியே வந்து ஒரு உடம்போடு சேர்ந்து திருவிழா மாதிரி வந்துடும் திருவிழா வந்து அவர் அவர் வந்து வெளியிட்டுவாங்க அதாவது முந்தன் நாள் அதாவது இங்க பாருமா நாள் இப்போ இன்னைக்கு வந்து தாலி கட்டாங்க இது இன்னைக்கு சித்திரா பண்ணி வச்சுக்கங்களேன் இன்னைக்கு படி எல்லாரும் ஒரு நூறு நூற்றி ஐம்பது பேர் புசாத இங்கே நிற்பாங்க அவங்க எல்லாருமே அரமான அங்கே பாதிச்சிருவோம் பாதிச்சு அன்னைக்கு எத்தனி திருநெய்கள் போறாம அத்தனி பேருக்குமே தாலு கட்டிக்கிட்டே இருப்பாங்க அந்த ஒரு பூசாரி அத்தனை பேரு கட்ட ஒரு பூசாரி கிடையாது நூறு நூற்றி ஐம்பது பூசா இருப்பாங்க ஐம்பதாயிரம் திருநெங்குகள் இருப்பாங்க ஏன் பல லட்சம் கூட வந்து ஒரு லட்சம் தாண்டி இருக்குது சோ அத்தனை பேருக்கு எப்படி ஒரு பூசாரி கட்ட முடியும் புரியுதா சோ அப்போ ஒரு நூறு ஐம்பது அந்த கோவில கர்ப்பகரத்தை சுத்தி நின்றுவாங்க எல்லாருமே நின்ற பகு ஒரு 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 திருநெய்களுக்குமே ஃபர்ஸ்ட் கையில காப்பிட்டுருவாங்க காப்பிட்டு தாலு கட்டிடுவாங்க தாலு கட்டினா அவங்க வந்துருவாங்க வீட்டுக்கு வந்துடுவாங்க சோ வீட்டுக்கு வந்த சித்ரா உன்னை அன்னைக்கு அவங்க எல்லாருமே அன்னைக்கு அவங்க அவங்க வந்து ஒரு ஆண்மகனோட சேரணும் அது விதி அப்ப எந்த திருநங்கைகள் வந்து யாருமே அன்னைக்கு வந்து வெளியே ஆளுங்களோடலாம் பார்க்கவே மாட்டாங்க அவங்களோட புஷம் இருப்பாங்கல்ல அவங்க கணவன்மார்கள் இருப்பாங்களே இல்ல அவங்க லவ்வர்ஸ் இருப்பாங்களா பாய் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கள அவங்களோட மட்டும் தான் சேருவாங்க ஏன்னா அன்னைக்கு அவங்க அந்த சித்ரா பௌனி அன்னைக்கு அந்த அந்த திருநங்கை வந்து அந்த ஆணோட சேரும்போது அவனோட தோஷங்கள் அவனோட சாபங்கள் அவனோட கண்டங்கள் ஏன் அவன் தலை விரிய மாத்திரைகள சக்தி ஒன்னு ஐதிக்கும் நான் சொல்றது உண்மையான பூஜை பண்ணி ஸ்ரதையோட இருக்கிற திருநங்களை பத்தி சொல்றேன் நான் புரிதா உங்களுக்கு நான் என்ன சொல்ல வர்றேன்னு என்ன நீங்க கேட்குற மாதிரி அந்த கடையில் அடிச்சு கொடுங்க குடிக்கிற திருநங்கை பற்றி நான் பேசல நான் பேசுறது உண்மையான திருநங்கல் இதுக்காகவே பக்தியோட போய் அந்த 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 விரதத்தை அனுசாசம் பண்ணுறாங்கன்னு அவங்க சொல்றேன் நான் அது பண்றாங்க பண்ணிட்டு வந்துடுவாங்க நைட் முடிஞ்சுச்சா திருப்பி மறுநாள் காலையில போவாங்க கோயிலுக்கு போவாங்க கோயிலுக்கு போயி அங்க வந்து அங்க பக்கத்துல ஒரு கிணறு இருக்கும் குளம் இருக்கும் அங்க ஒரு மரம் இருக்கும் அங்க போயிட்டு அந்த வலையெல்லாம் அடிச்சு உடச்சு நெத்தில இருக்கிற அந்த கும்மத்தை கழிச்சு தலையில இருக்கிற பூவெல்லாம் எடுத்து போட்டு எல்லாமே எப்படி ஒரு ஒரு பெண் வந்து அவங்களமான எப்படி ஒரு விதவை கோலத்துல எல்லாமே ஆகி பண்ணுவாங்க அவங்க பண்ணுவாங்க அதுக்கு ஆள் இருப்பாங்க தனியா தனியா ஆள் இருப்பாங்க அந்த ஊர் பூசாலைங்க தான் பண்ணுவாங்க அதிகம் அதையும் பண்ணி எல்லாம் யார் கட்டுறாங்களோ அவங்களே அவங்களே யார்கிறதுல அவங்க ஒரு செட் ஆஃப் தனியா இருப்பாங்க இவங்க ஒரு செட் ஆஃப் பீப்புள் தனியா இருப்பாங்க அதாவது தாலி கட்டுறது கோயில் இருப்பாங்க கோயில்னு கொஞ்சம் தள்ளி ஒரு இடத்துல அவங்களும் அவங்களும் அதே மாதிரி அவங்களும் காப்பிட்டு தான் திருநெங்களே தொட முடியும் இல்லைன்னா அவங்க தூக்கி தூக்கி வாரி அடிச்சிடும் நீங்க நினைக்கிறப்ப யாரும் தாலி கட்ட முடியாது இல்ல நீங்க நினைக்கிறப்ப யாரோட தாலி அறுத்த முடியாது அத்து வருஷம் அவங்க இருக்க மாட்டாங்க போட்டின்னு போயிடுவாங்க அதனால திருநெங்குகளை தாலி கட்டி அறுக்கிற வரைக்கும் இவங்க விரத்தம் இருக்கணும் யாரு இந்த தாலி கட்டுறவங்க பூசாரிங்க விரதம் இருக்கும் காப்பிடுத்துக்குவாங்க அவங்க அவங்க வீட்டு கூட போக மாட்டாங்க அங்கதான் இருப்பாங்க அவ்வளவு சதையோடு இருந்தா ஒரு திருநெங்கைக்கு தாலி கட்ட முடியும் அப்போ எவ்வளவு பவர்ஃபுல் பாருங்க திருநங்கைகள் புரியுது அவங்களுக்கு அப்போ மறுநாளைக்கு இந்த சாங்கியம் பனி முடிச்சோங்க அப்பவே வெ எல்லா கலர் ட்ரெஸ் அந்த பட்டு புடவை எல்லாத்தையும் அவுத்து போட்டுட்டு வெள்ளப்படவை கட்டிடுவாங்க வெள்ளைப்படவை கட்டிட்டு பதினாறு நாள் அவங்க வந்து அதே மாதிரி விதிர குளத்துல இருப்பாங்க இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை யாருமே அந்த மாதிரி கிடையாது நான் வந்து உண்மையான ஸ்டோரி சொல்றேன் இன்னைக்கு அந்த மாதிரி யாருமே கிடையாது ரொம்ப ஃபியூ பீப்புள் அந்த மாதிரி பதினாறு நாளுமே வந்து சாமி படம் வீட்டில் விலைக்கு ஏற்ற கூடாது ஒரு ஒரு பதினாறு நாளுமே அரவானை நினச்சி வெளியே வந்து கற்பூரம் ஏற்றுவாங்க அந்த கற்பூரம் கூட எப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே அரவான் வந்து தேருக்கு வருவார் தேர் வரும் பொழுது கிலோ கணக்குல கற் கற்பூரத்தை கொடுத்துருவாங்க எத்தனையும் கிலோ கட்டி கற்பூரங்களை கட்டி கற்க பொறுத்து தேங்காவை சுத்தி சுத்தி கும்பி அடிச்சு பாட்டு பாட்டி தேங்காவை சுற்றி சுற்றி சூடுவாங்க அவர் வரும் பொழுது அந்த கற்பூரம் கொட்டி கொஞ்ச நேரத்துலயே அந்த கற்பூரத்து துணி இது இருக்குல்ல அஹ் இருக்கு பார்த்தீங்கன்னா ஈரோ கோணிப்பை வச்சு அதை மேல மூடி அதை அணைச்சிருவாங்க எல்லா திருநீங்களும் அதை எடுத்துட்டு வாங்க ஓடி போயிட்டு அந்த அந்த கற்பூரம் தான் மெயின் ரொம்ப விசேஷம் அந்த கற்பூரத்தை வச்சு வீட்டுல வச்சு எடுத்துட்டு வந்துடுவாங்க வீட்டுல ஏன் எடுத்துட்டு வந்துருவாங்கன்னா நினைக்குமே நைட்டு வெளியே வந்து வாசல் வந்து கற்பூரம் போட்டுன்னு அறவா நான் நினைச்சு அப்ப அந்த கற்பூரம் மற்ற சாதா கற்பூரத்தோட சேர்ந்து அந்த கற்பூரத்தை சும்மா கொஞ்சமா பிஞ்சு எடுத்து அது கூட சேர்த்து ஏத்துட்டுவாங்க பதினாறாவது நாள் என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க உள்ள வாசலேருந்து அப்படியே ஒரு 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 ஸ்டெப்பாக வந்து கற்பூரத்தை வச்சு உள்ள வரைக்கும் சாமியம்மனுக்கு கொண்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்க அசைவ படல் போடுவாங்க கறி மீன் முட்டை எல்லாம் போட்டு அசைவ படல் யாரும் ஃபஸ்ட் இந்த அம்மாங்க தான் போடுவாங்க இந்த அம்மாங்க போட்டு மூத்த திருண்ணங்கள் இருப்பாங்களே அவங்கள கூப்பிட்டு அந்த அவங்க வந்து தாலி அடுத்து இருப்பாங்களே தாலி அடுத்த அந்த விதவைக் கோலம் இருப்பாங்களே அந்த விதவை விதவைக் கோலத்துலேருந்து வந்து ஃபஸ்ட்டு இவங்க வந்து புது தாலி ஒன்று கட்டுவாங்க மறுபடியும் மறுபடியும் மூத்த கையால் புது தாலி ஒண்ணு அவங்க கையால் பூ வச்சுக்கோங்க அவங்க கையால மஞ்சள் குமை எல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா சாமி கும்புண்ணமை இதான் முறை அதுக்கப்புறம் ஒரு மூணு நாள் அந்த தாலி வச்சு அதுக்கப்புறம் அதை எடுத்து கடல்ல போட்டுருவாங்க இல்லன்னா வந்து தண்ணியில் விட்டுருவாங்க அதுக்கப்புறமா சாதாரணமாக அவங்களோட அன்றாட வாழ்க்கையில அவங்க உள்ள போயிடுவாங்க திருப்பி அதோட அடுத்த வருஷம் தான் அப்ப இந்த கற்பூர கட்டி எத்துவ நாங்க தெரியுமா இந்த கற்பூர கட்டி எதுக்குன்னா அந்த வீட்டில் எப்போப்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் எப்பேப்பட்ட செய்வது இருந்தாலும் அவங்களுக்கு அவங்களுக்கே உடம்பு சரியில்லை ஏதாவது இருந்தாங்கன்னா அந்த ஒரு கற்பூர கட்டி எடுத்து அறவாட நினைச்சு இந்த அம்மா நினைச்சு வாசலை ஏறுனா ஏற்றினாலும் எல்லா எல்லாமே ஆமா இப்போ நான் கூட ஃபஸ்ட்டு ஒரு வீட்டில் வந்தேன் இப்ப இது வந்து அங்கேருந்து இன்னும் கொஞ்சம் வீடு ஷிஃப்ட் ஆயிட்டேன் இப்போ இந்த வீட்டுக்கு வந்த பிறகு கூட நான் எந்த கற்பூரம் ஏற்றலை எங்கள் கூத்தாண்ட கற்பனை எடுத்தேன் இன்னும் கொஞ்சம் கற்பனை எடுத்து அவரை நினச்சி வீட்டு வாசலை தான் ஏற்றுவோம் அவ்வளோதான் எங்களுக்கு சாமிடுவோம் எங்களுக்கு புது வீடு போகும் ஓமம் பண்ணது அதெல்லாம் கிடையாது அது மட்டும் தான் சாங் சாங்கியமே இப்ப நாங்கள் வந்து கூலி வந்து பலி கொடுப்போம்ல நம்ம ஓமத்துக்கு நம்ம பூஜைக்கு பல அப்போ இந்த கோழியை நினைச்சு இந்த அம்மாக்கு சுற்றி வீட்டை சுற்றி எடுத்துட்டு போயிருக்கோம் அதெல்லாம் இது ரெண்டே இருந்தாலும் நாங்கள் பண்ணுவோம் எந்த வீட்டுக்கு போனாலும் இதுதான் எங்களுக்கு சாங் அப்போது எங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு பலவர் இருந்தா ஒரு பலம் இருந்தா எப்பேப்பட்ட துஷ்டமான வீட்டையும் எங்களை ஒண்ணும் பண்ணாது இந்த ஒரு நாள் திருவிழாக்கு வந்து எத்தனை நாள் நீங்க விரதம் இருப்பீங்க ஆக்சுவலி வந்து இதை வந்து எப்படின்னா மூணு நாள் விரதம் இருந்து பண்ணுவாங்க இல்லை சம்டைம்ஸ் வந்து இப்போ எல்லாமே வந்து மாறிடுச்சுமா எல்லாமே மாறிச்சுப்பெல்லாம் யாருமே வந்து முன்ன மாதிரி வந்து அந்த சந்தை இருக்கிறது இல்லை கட்டுன்னு போறாங்க தாலி கட்டுக்கிறாங்க ஆனால் பட் ஆனா தாலி கட்டி பதினாறு நாள் கண்டிப்பா இருந்தே ஆகணும் சிக்ஸ்டீன் டேஸ் வந்து கண்டிப்பா இது கம்பல்சரி பட் ஆனால் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை எல்லாம் மாறதுல பதினாறு நாள் யாரு சும்மா நல்ல புடவை கட்டிட்டு போனால ஐயோ இவங்க நகை போட்டிருக்காங்க நகை நல்ல புடவை கட்டுறாங்க லிப்ஸ்டிக் போட்டிருக்காங்க கூம வச்சிருக்காங்க எப்படி இருக்காங்க சொல்லிட்டு புறமை போச்சு இந்த சமூகத்துல அவங்க பதினாலு வெள்ளப்பட்டு கட்டு போனால் இன்னும் எவ்வளோ பேசுவாங்க இன்னும் நான் கேட்குறேன் அதுக்கு பயந்துனே இப்போ யாரும் வந்து பதினாறு நாள்லாம் இருக்கிறது இல்லை ஒரு அஞ்சு நாள் இருப்பாங்க அதுக்கப்புறம் ஒரு மூணு நாள் ஆச்சு இப்போல்லாம் வந்து அவங்க என்ன பண்ணிருந்தாங்க அவங்க பக்கத்துக்கு இருக்கிற வரம்புள்ளையே வந்து மலைநூறு போயிட்டு அங்க அங்கே போய் குளிச்சுட்டு அங்கேயே அந்த அம்மா மேலே பார்த்துட்டு அங்கேயே குங்குமம் வச்சுட்டு வந்துடுறாங்க இப்போ யாரும் பண்ணுறது சரியா அதனால இது சரியா பண்ணா நல்லா பலன் கிடைக்கும் அவ்வளவுதான் அந்த ஒரு நாள் திருவிழாவுக்கு வந்து ஒவ்வொரு ஊர்ல இருக்க திருநங்கைகளும் வந்து அந்த ஒரு நாள் எல்லா உலகத்துல வருவாங்க பிபிசி சேனல் வரும் வேற எந்த வேற எந்த இடத்துக்குமே பிபிசி வராது ஆனா இந்த இடத்துக்கு வரும் எத்தனி ஃபாரின் சேனல்ஸ் எத்தனி உலகத்துல எத்தனி சேனல்ஸ் இருக்கு அத்தனிமே இங்க வரும் எத்தனி உலகத்துல எத்தனை இங்க அத்தனை பேர் வருவாங்க இது வந்து அப்பப்பட்ட திருவிழான்னா ஈர்ப்பு பஸ்யம் எந்த ஒரு விஷயத்துக்குமே சும்மா யாரும் மாட்டாங்கம்மா இன்னைக்கு நீ இந்த விஷயம் இப்ப நீ இப்ப இன்னைக்கு வந்து ஒரு ஒரு கோயிலுக்கு போறேன்னா அந்த மறுபட்சம் உங்களுக்கு ஒரு மாற்றம் நீ அந்த கோயிலுக்கு திருப்பி வருவே இல்ல நீ போவியா நான் உன்னை கேட்குறேன் சும்மா போவாங்களா யாராவது இன்னைக்கு வந்து மதுரை மீனாட்சி அம்மனுக்கு வந்து இந்த உலகமே போய் நிற்குதுன்னா சும்மா திருப்பதியில போய் ஏன் எல்லாம் போய் கொட்டுறாங்க கொட்டுறாங்க சொல்றாங்கன்னா கொட்டை கொட்டதா அவர் திருப்பி தரத்து கொட்டுறாங்க சும்மா யாராவது கொட்டிடுவாங்களா அப்போது ஏதோ ஒரு மன மாற்றம் ஏதோ வாழ்க்கையில ஒரு மாற்றம் அவங்களோட வச அவங்க வாழ்க்கைக்கு வசந்தம் ஆகுது அங்க இந்த வருஷத்துல அந்த வருஷம் பெட்டர் இந்த வருஷம் பண்ணால் அடுத்த வருஷம் பெட்டர் ஸோ அந்த பெட்டர் அந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்காக தான் கோயில் குளத்துல உளருது எல்லாருமே சரி இன்னைக்கு எல்லாமே எல்லாமே இருக்குதும்மா பட் ஆனால் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஒன்றுமேன்னு இல்லை அது வந்து கண்டிப்பாக தெய்வத்தை கொடுக்க அனுகிரகத்தாளர் மட்டும் தான் முடியும் இல்லைன்னா மனிதராக பிறந்து நம்மளுக்கு கிடையவே கிடையாது இதுதான் உண்மை சத்தியம் தான் திருநங்கைகள் மட்டும்தான் வருவாங்களா அந்த கோவிலுக்கு அந்த ஒரு இல்லம்மா பதினெட்டு கிராமம் இருக்குல்ல அந்த அந்த ஊரை சுத்தி அந்த சூரை சுத்தி மொத்த கிராமத்துக்குமே இந்த ஒரு திருவிழா தான் பெரிய திருவிழா இதுல வந்து பெண்கள் வந்து தாளி கட்டிக்க மாட்டாங்க ஆனா பெண்களுக்கு பதிலா ஆண்கள் கட்டிக்குவாங்க அவங்களோட கணவன் மக்கள் கட்டிட்டு இந்த விரதம் இருந்து பண்ணுவாங்க இதை நானே இவ்வளவு நீங்க பண்ணா தெரியுமா இருந்தா தெரியும் நிறைய ஆண்கள் வந்து பெண்கள் உடை அணிஞ்சு இந்த தாலி பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா வச்சு எடுத்துட்டு வருவாங்க ஆண்களுக்காக அவங்க அவங்க வந்து ஏன்னா பெண்கள் தாலி ஆற்ற கூடாது ஏன்னா அவரு அவர் வந்து பெண்களை யாரும் கல்யாணம் பண்ணிக்கல எங்க ஆளுங்கனாலும் கல்யாணம் பண்ணிக்கலாரு புரியுது அதனால அந்த ஒரு ஐதீகம் அந்த ஒரு சம்பிரதாயம் தான் வந்து திருநீங்களை பொறுத்து வைக்கோ யாரோ சாபம் வாங்கக்கூடாது திருநீங்கல் பொறுத்து உங்களுக்கு பிடிக்கல நீங்க பேசாதீங்க போயிடுங்க கம்மனு தேவையில்லாம அவங்களோட மன வந்து புண்படுத்தாதீங்க புரிதா உங்களுக்கு நம்ம யாரையும் வந்து எத்தனை புண்படுத்தக்கூடாது என்ன சொல்றீங்க நம்ம பிடிக்கல ஒதுங்கினோம் டீசல் தான் ஒதுங்கினோம் அவ்வளவுதான் புரிதா அவங்களோட பலகிறவங்களுக்கு தெரியும் அவங்க எவ்வளோ நல்லவங்க சொல்லிட்டு அவ்வளோ நம்ம யாரும் பார்த்து எப்பவுமே ப்ரூவ் பண்ண தேவையில்லை சரி இந்த ஒரு கட்சியில் இருக்கிறவங்களுக்கு ஆப்போசிட் கட்சி எதிர் எதிரி தான் அப்படியேப்பட்ட மகாத்மா காந்திக்கு ஒரு கோஷியை வந்து சுட்டு தரலாம் அப்படி இருக்கும்போது இன்றைக்கி நம்ம யாரையுமே வந்து நம்ம வந்து க்யூரிட்டியை சொல்ல முடியாது யாருக்குமே யாருமே வந்து நம்ம வந்து ஃபுல்லாக வந்து நம்ம வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண அவசியமும் கிடையாது நம்ம கரெக்டாக இருந்தாலே போதும் தெய்வத்துக்கும் நம்மளுக்கும் உண்மையாக இருந்தால் போதும் மற்றவங்க நம்ம சுற்றி நம்மளுக்கு உண்மையாக இருந்தால் போதும் அவ்வளோதான் சிம்பிள் இவ்வளவு நேரம் வந்து கூவகம் திருவிழா பத்தி பல விவரங்கள் வந்து என்னோட பகிர்ந்து கொண்டீங்க இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து நாங்க கேட்கணும்னு ஆரோக்கியம் இருக்கு ஆனா டைம் இல்லாதனால இப்ப இன்னும் நிறைய விஷயங்கள் கேக்குறோம் இவ்வளவு நேரம் வந்து நிறைய விவரங்கள் வந்து பகிர்ந்து கொண்டு ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி